பயிர்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தும் விலங்குகள் தொடர்பிலான தேசிய கணக்கெடுப்பு இன்று காலை நடத்தப்பட்டது. குரங்குகள், மயில்கள் உள்ளிட்ட பயிர்களுக்கு சேதம் ஏற்படுத்தும் விலங்குகள் தொடர்பில் இன்று நாடளாவிய ரீதியில் கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டது.
காடுகளை தவிர அனைத்து வீடுகள், விவசாய நிலங்கள், வழிபாட்டு தலங்கள், அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களை சுற்றித் திரியும் குரங்குகள், மந்திகள், பருந்துகள் மற்றும் மயில்களின் எண்ணிக்கை அங்கு கணக்கிடப்பட்டது. அதன்படி இந்த திட்டம் இன்று நாட்டின் பல பகுதிகளில் வெற்றிகரமாக செயற்படுத்தப்பட்டது. விவசாய அமைச்சர், பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன இன்று பெலதிபிதிகம பிரதேசத்தில் நடைபெற்ற கணக்கெடுப்பு நிகழ்வில் கலந்து கொண்டார். பயிர்ச்செய்கைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வனவிலங்குகள் தொடர்பான தேசிய கணக்கெடுப்பு கிளிநொச்சியில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. இதற்கமைய பயிர் நிலங்கள், வழிபாட்டு தலங்கள், பாடசாலைகள், பொது இடங்களில் கணக்கெடுப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மாத்தளை உக்குவல பிரதேச செயலகத்துக்குட்பட்ட தென்ன பகுதியிலும் மாத்தளை நகர் பகுதிகளிலும் வனவிலங்கு தொடர்பான தேசிய கணக்கெடுப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே காத்தான்குடி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கிராம அலுவலகர் பிரிவுகளிலும் வனவிலங்குகளின் கணக்கெடுப்புக்கான படிவங்கள் வழங்கப்பட்டு கணக்கெடுப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன.
இருக்கும் காத்தான்குடி, காத்தான்குடி 3.
இதேவேளை புத்தளம் மாவட்டத்தின் முந்தல், சிலாபம் மற்றும் ஆராய்ச்சிக்கட்டு ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் உள்ள அரசு தனியார் தோட்டங்களிலும் கணக்கெடுப்பு முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது குரங்கு, மயில், மர அணில் ஆகிய உயிரினங்கள் கணக்கெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு நாவிதன்வெளி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட அண்ணாமலை கிராம அலுவலக பிரிவுகளிலும் வனவிலங்குகளின் கணக்கெடுப்புக்கான படிவங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதன் கீழ் காலை 8 மணி முதல் 8:05 வரை வீட்டு சூழலுக்கு வருகை தந்த செங்குரங்கு, குரங்கு, மர அணில், மயில் என்பவற்றின் எண்ணிக்கை கணக்கெடுக்கப்பட்டன.